மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
மஞ்ச புஞ்ச தாரே, நான் தோட்டம் தரவு தாரே, தண்ணிக்கு போறது போல தண்ணி குளத்து பக்கம் வாக்கா. பத்தியில அவளுக்கு குசும்பையும் கொழுப்பையே. வா மஞ்சையும் பஞ்சையும் வேணாம், நல்ல தோட்டம் தரவு வேணாம், கணக்கு போடாத ரோசா, நான் கண்ணுல சிக்க மாட்டேன். அப்படியே தோட்டம் தரவு நாள் இருந்துட்டாலும் என்னை இந்த ஊருக்குள்ள கையில பிடிக்க முடியுமா? ஏக்கா நான் சும்மா பண்ணேக்கா. அடி ஆடி vanarosa, பச்சனை பாலையும் வீட்டுல விட்டுட்டு ஏன் வேலைக்கு வேற? ஒரு வருஷம் கூட அவளை வீட்டுல இருக்க முடியாதானே. அட போக்கா, போன வருஷம் ஃபுல்லா சும்மாவே உட்காந்து உட்காந்து எந்திரிச்சாச்சு. வீட்டுல சும்மா இருந்து சும்மா இருந்து சும்மா இருந்துனா அடுத்த ரெண்டு பெத்து போட்டு உட்காந்துரு. ஐயோ ஐயோ புள்ள, அடி என்ன முடிய பேச்சு, வந்த வேலையை புடிஞ்சு நிமிந்து பாப்பீங்களா? அடி என்ன மடி கக்க புக்க கக்க மின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே? நாங்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் கையில ஒண்ணு மடியில ஒண்ணு அங்க தொட்டில ஒண்ணுன்னு கிடக்கு. இந்த கையில புள்ளைய வச்சுட்டு இந்த கையில நாத்து நடுவ கண்ணு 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 கண்ணுன்னு வருவோம். இப்பதான் என்ன அதிசயம் பண்றாளுங்க, அதிசயம். ஒன்னே ரெண்டையும் பெத்து போட்டு ஆத்தாடி முடியுமா ஈத்தாடி முடியுமான்னு பேசுறாளுங்க. ஒண்ணு தவக்கும், ஒண்ணு ஓடும், ஒண்ணு உட்காரும், ஒண்ணு நடக்கும். அதுவும் சரிதே.
அடியே அடியே vanarosa,
என்ன முடியும்? என்னடி என்ன?
தீபாவளிக்கு 1 2 3 3 நாள் கூட இல்லையே ஆத்தாடி. 3 நாளை வச்சுக்கிட்டு இந்த பக்கியோட நம்பிக்கிட்டு இருந்தது பெரிய தப்பால போச்சு. நம்ம பசங்க பசியறணுமா பொடு பொண்ணு போனோமா எடுத்தமா வந்தமா சோழியை முடிச்சமான்னு இல்லாம இதுகள் நம்பிக்கிட்டு இருந்து இன்னும் எப்ப எடுத்து மத்த சாமான் வாங்கி என்ன பண்ணி நான் தொலைய. ஏய் ஏய், ரெண்டு பேரும் இப்ப வர்றீங்களா இல்லையா துணி எடுக்க தீபாவளிக்கு?
ஐயோ, இந்த பக்கிக்கிட்ட இந்த போவும் அந்த போவும் சொன்னது பெரியதா இருக்குது. துணி எடுக்கணும், துணி எடுக்கணும், துணி எடுக்கணும். அடியே, இன்னும் என்கிட்ட இந்த வயல்ல சேர்த்து ஜவதுக்குள்ளே வந்து இறங்கி விட்டாச்சு. 4 நாளா பெஞ்ச மழையில அப்புறம் எடுத்து விட்டாதானே. இனிமே போய் எப்ப வீட்டுல போய் குளிச்சு கொண்டு வந்து கிளம்பி போறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். ஒரு வாட்டில நாளைக்கு காலையில வெள்ளன சீக்கிரம் கிளம்பி போயிருவோம். முடி.
ஏய் இங்க இருடி vanarosa, என்னன்னு தெரியல, நீ இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு நீ இழுத்து அடிச்சுக்கிட்டே இருக்க. ஒருவேளை சேலம் சட்டையும் வச்சிருக்கியோ, கோடி துணி கட்டாம வச்சிருக்கியோ, அதை கட்டி புருவான்னு சொல்லி இருக்கிறியோ? இங்க பாரு, என்னட்ட அப்படி எதுவும் கோடி துணி எதுவும் இல்ல, அப்புறம் மொட்டை கட்டையா தான் தெரியுமே, ஊருக்கு கெட்டு போயிரும், ஊர் கண்ணு கெட்டு போயிரும் பாத்துக்க.
ஐயே, மொட்டை கட்டையா திரிவாளாம்லக்கா, ஊரு கண்ணு கெட்டு போயிரும். அந்த பக்கி எப்படி செஞ்சாலும் செஞ்சு போறமுக்கா. என்னவ திவாய பத்தியா? ஏமடி குடும்ப பொம்பளை பேசுற பேச்சாவா பேசுற? வாங்கக்கா போகணும்னு சொன்னா வர போறான்.
சேலை எடுக்கலையாமா? சேலை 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 சேலை, பச்சை கலர், மஞ்சள் colour, rose colour, orange colour, அனைத்து கலர் நம்ம கிட்ட இருக்குமா? ஓடிவா ஓடிவா ஓடிவா. ஏ ஆப்பரு ஆப்பரு ஆப்பரு, 3 எடுத்தா 2 ஆப்பரு, 2 எடுத்தா 1 ஆப்பரு. ஓடியா ஓடியா ஓடியா, போனா வராது, வேற கலர் கிடைக்காது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயோ, புள்ள குட்டியில விட்டுட்டு எப்படி போறதுடான்னு அப்பாடான்னு வந்துச்சு. இன்னைக்கு போவோம் நாளைக்கு போவோம் காசு இருந்தாலும் புள்ள குட்டியில நினைக்கிற மாதிரி இருக்குது. இவ வேற இல்லாட்டி நான் உள்ளதையாவது கட்டிக்கிட்டு இருந்திருப்பேன். புதுசா வந்திருக்கு, டிசைன் வந்திருக்கு, தீபாவளி சேலை வந்திருக்கு, ஆப்பர்ல கொடுப்பாங்க கீப்பர்ல கொடுப்பாங்கன்னு போட்டு மானால வத்தையும் வாங்குறா. இவ வேறக்கா.
அடியே எருமைக்கிட, எதுக்கு அப்புறம் தீபாவளிக்கு புது துணி உடுத்துட்டு பலகாரம் சுடணும்? எதுக்கு பாரம்பரியமா நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அதெல்லாம் சாஸ்திரம் சம்பிரதாயம், அதெல்லாம் மாத்தப்படாது. ஆமா போட்டுக்கிட்டு அதெல்லாம் பழைய நைட்டி, சி புது நைட்டி எடுத்துட்டு வந்தாவது போட்டுக்கிட்டு பலகாரத்தை சுடணும். ஏன் காசு எதுவும் இல்லையோ? வேணா தரவா 2000?
துணி கடை இல்லம்மா, துணி கடை இல்ல, துணி கடலையோ வீடு வாசல் தேடி வந்திருக்குமா. கடல்ல விழுந்து முத்து எடுக்கிற மாதிரி சேலை கடல்ல விழுந்து முத்துமணி சேலையை தூக்குமா, சேலையை தூக்கு. ஏ ஒடியா ஒடியா ஒடியா.
ஆ vanarosa, நீ போட்ட ரெக்வஸ்ட் கடவுள் காதுல போய் டொங்கின்னு ஒழிச்சிருச்சு போல. ஆ பாஸ் ஆக்கி விட்டாரு பத்தியா? கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த தையா, குறுக்கே வந்த தெய்வம் சேலையை எடுத்து போடும் ஐயா. யோ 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 யோன்னு கத்துறாளே ஒரு மனுஷி, என்னன்னு கேட்போம்ல. அந்த தெருவுக்கு அப்படி திரும்பிக்கிட்டு போறேன், முகத்தை திருப்பிக்கிட்டு எங்கெல்லாம் பார்த்தா பொம்பளையில தெரியலையோ? ஆமா ரெண்டு பையன் தான் இருக்குது, எத்தனை சேலை இருக்க போகுது?
என்னமா கேள்வி கேக்குற நீ? நம்ம கம்பியில பத்தி லேசா நினைச்சுட்ட. அதெல்லாம் வண்டியில வந்திருக்கோம், வண்டி ஆலமரத்தடியில நிக்குது. ஆமா சேலை கடலே கொண்டாந்து இறக்கிருக்கோம் உங்க ஊர்ல. ஆமா சந்து முதல்ல இருக்கவங்க தெரியும்ல, ஒரு கூவிட்டு வந்ததுனே தெரியும். அதை நாலு சேலையை கையில எடுத்து கூவிட்டு திரியிறேன். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அதெல்லாம் இங்க மக்கள் எல்லாம் கூடி ஆலமரத்தடியில நிக்கிறாங்கம்மா, ஆலமரத்தடியில நிக்கிறாங்க.
எக்கோ, இவன் என்ன சேலை கடலே கொண்டாந்து கொட்டியிருக்கேங்கிறா? ஊர் ஜனமெல்லாம் அங்க நிக்குதா என்ன? இங்கே எடுத்துருவோமா? நல்ல சேலையா இருக்குமா என்னன்னு தெரியலையே.
ஓய் வனரோசு, அங்க என்ன குசு குசு? நீ போய் அப்படியே அப்படியே பனாரசு பட்டை தூக்கிட்டு வர போற, இல்ல காஞ்சிபுரம் பட்டை தூக்கி கட்ட போற? எப்படி இருந்தாலும் எடுக்கிறது 200 ரூபா 300 ரூபா அந்த பூனை சிலையை தான் தூக்கிட்டு வருவேன். அது தாண்டி வேலைக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கும். சமயக்கட்டில் நிக்கிறவங்களுக்கு எதுக்கடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருவேன். அதான் சொல்ல கடலே வச்சிருக்காங்களாம்ல துணி கடலே, வாங்க போய் பார்த்து விழுந்து எடுத்து எடுத்துட்டு வந்துருவோம். ஏய் அப்புறம் என்ன யோசனை? நீ வேற நேரம் இல்லை கீரமில்ல புள்ளைய விட்டுட்டு வர முடியாதுன்னு சொன்னீல, வா யோசிக்காத வா.
ஆமா அம்மடி, நேரம் வந்தே இல்ல. பெரிய பெரிய கடையில இருந்து அந்த ஆப்பர் இந்த ஆப்பர் வட்டி கிட்டி எஸ்டி கோஎஸ்டின்னு எல்லாத்தையும் போட்டு வசூலிச்சு விட்டு போடுவாங்க. பாவ வீடு எடுத்தாலும் இப்படி சின்ன சின்ன வியாபாரி கிட்ட ஏதோ ஒரு அவங்களுக்கு போல போடும்ல. நம்மளுக்கு நேரம் கிளம்பிச்சான். வாங்க போய் பாப்போமே அப்படிங்கிற அவங்களுக்கு உதவுறதெல்லாம் அவங்க நீ கதை விடுறதெல்லாம் இருக்கட்டும். சேலை நல்லா இருந்தா நான் எடுப்பேன். ஆமா சரி வாங்க. என்னை நல்ல வலு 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 வலுன்னு கிரேப் சில்க் இருக்குல்ல, கிரேப் சில்க் அதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா? அதுவே கொஞ்சம் நான் பூசுற மாதிரி குழந்தை வந்தாலும் பூசுற மாதிரி ஆயிப்பட்டேன்னா அதை கட்டினாலே கொஞ்சம் ஒடுக்கமா நல்லா வலு வலுன்னு கொஞ்சம் இதுவா தெரியும், இடுப்பு கிடுப்பா நல்லா தெரியுதே. அந்த சேலையெல்லாம் இருக்குதானே? வச்சிருப்பியா வச்சிருப்பியா? அதை கடலேங்கிறிய, கடல்ல அது இல்லாமல போயிட போது. அப்புறம் இங்க கொஞ்சம் காதை கொண்டுட்டு வாங்க. இங்க எங்க ஊருக்குள்ள எங்க தெருவுக்குள்ள ஒரு 100 குடும்பம் இருக்கும். இந்த ஊர்லயே நாங்க தான் பெரிய ஆளுங்க. நாங்க 3 பேர் தான் தலைக்கட்டு. நாங்க தலைக்கட்டு எடுத்தாதான் மத்தவங்க எடுப்பாளுங்க. அங்க அப்படி கூட்டம் கூடி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் வெட்டி வெட்டுங்க. ஆனா ஒண்ணும் எடுக்க மாட்டாளுங்களே. சும்மா அப்படி திருப்பி இப்படி திருப்பி சும்மா பார்த்து வேடிக்கை பாக்குறது. அதெல்லாம் ஒண்ணு ரொக்கம் கொடுத்து காசு கொடுத்தா எடுக்கிறவங்க இல்ல. நாங்க 3 பேர் எடுத்தாதே அவளுக எடுப்பாளுங்கனே.
அப்படி நாங்க அத்தனை பேரும் எடுத்து வச்சு போட்டோம்னா எங்களுக்கு என்ன லாபம்?
அடட, ஊர் தலை கட்டுக்கிட்டு தான் பேசுறேன். அப்ப சரியான ஆளுகளை தேடி தான் வந்திருக்கேன். சரிம்மா, ஓட்டிலுக்கே நானும் வரமா. எனக்கு வேணாம், உனக்கு வேணாம், ரொம்ப அலைச்சலும் இல்லை, நான் கத்தி அப்படி இப்படி பேசுறதும் இல்லை. நீங்க 100 சேலை இந்த ஊருக்குள்ள விற்க வச்சு போட்டீங்கன்னா ஆளுக்கு ஒரு சேலை ஆஃபர், இலவசம், ஃப்ரீ, எடுத்துக்கலாம்.
அப்படி போடுங்க அறுவலை. அண்ணா சூப்பர்ண்ணே. உங்க டீ எங்களுக்கும் பிடிச்சிருக்குது. அப்ப நிறைய கட்டுவோமா? ஆமா, உங்க துணி அந்த கடைக்காரன், அதான் கடல் கடல் சொன்னீல, துணி கடல்னு, அதான் கடைக்காரன் எங்க இருக்கு?
வாங்கம்மா, அந்த உங்க ஊர் பள்ளிக்கூடத்துக்கு இருக்கிற ஆலமரம், அந்த ரெட்டு ஆலமரம் அங்கதான் இருக்கு. வாங்கம்மா வாங்கம்மா.
ஓய் ஓய், என்னடி எக்கா, என்ன ரெண்டு பேரும் வாயை பொளந்துட்டு அப்படியே நிக்கிறிய? <laughs> எப்படி? அதெல்லாம் வாக்க சும்மா பேசிக்கிட்டு இருந்தா போதுமா? பேச்சு திறமை இருக்கணும், திறமை vanarosa மாதிரி பேச்சு திறமை இருக்கணும். எப்படியாவது இந்த ஊர்க்காரிகிட்ட கெஞ்சி கெதறி மிரட்டி கிரட்டியாவது 100 சேலை விற்க வச்சு கொடுத்து போட மாட்டேன், எடுக்க வச்சு போறேன். வாக்கா, எப்படா தீபாவளிக்கு சேலை சட்டை எடுக்கிறதேன்னு யோசிச்சுக்கிட்டே இந்த குட்டியை தள்ளி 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 இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இன்னைக்குன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன். கடவுளா பார்த்து அப்பாயின்மெண்ட் ஆடுற அடிச்சா பாருங்கிற மாதிரி எப்படி ஓசில சேலை கிடைக்க போகுது. அட வாங்க, அட வாங்கக்கா.
நினைச்சுக்கிட்டே இரு, நினப்பத்தையும் பொழப்ப கிடக்கும் இந்த ஊருக்காரிகிட்ட. நீ வித்து புருவ, அதையும் நான் பார்த்து போறேன். உன் நினப்புல தீய வச்சு பொசுக்க இவங்க வித்துருவாங்களாம். மண்டையும் ஆளையும் பாரு. நம்ம போய் முன்னாடி நின்றோம்னு வை, இந்த 3 பேரும் சேர்ந்தா பிசினஸ் தொடங்கிட்டாளுங்கன்னு சொல்லிவிட்டு இந்த ஊருக்காரி நம்மளை உருப்பட விட்டுருவாளுகளா, வாங்கி புருவாளுகளா? ஆத்தாடி இவளுங்க பிசினஸ் தொடங்கிட்டாளுங்க, 10 பைசா லாபத்தை பத்திரக்கூடாதுன்னு போட்டி பொறாம அப்படி இப்படின்னு கலந்து போய் கிடக்குது ஊரு. இப்பதான் வித்து புருவாளுகளா, இலவசம் வாங்கி கட்டி புருவாளாம். போடியே அங்கிட்டு நீனும் நினப்போம்.
அதானே முன்னாடி மாதிரியா இருக்கு நம்ம ஊரு. இப்பெல்லாம் அவ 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 ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு திரியறவளுங்க ஒரு பொட்டி கடையில போய் சாமான் வாங்க மாட்டேங்கிறாங்க, ஒரு தீப்பெட்டி குச்சி வாங்கி அடுப்பு பத்த வைக்க மாட்டேங்கிறாளுங்க. பட்டினியா கிடந்தாலும் போதோட கிடப்போம்னு ஒரு முட்டையை வாங்கி ஆம்லெட்டை போட்டு சாப்பிட மாட்டேங்கிறாளுங்க. இவ ஒருத்தி சேலையை விட்டு அவளை விற்க வச்சு புருவேன். 100 சேலை, 100 சேலை வித்தா உனக்கு 3 சேலை கிடைக்குமா? ஏன்டி நீ வேற நேரம் கெட்ட நேரத்துல தேவையில்லாத கனவு கண்டுகிட்டு இருக்கிறவ. ஏன்க்கா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு டீ மோட்டிவேஷன் பண்றீங்க? டீ மோட்டிவேஷன் அதெல்லாம் என்னால முடியும்க்கா, என்னால முடியும். வாங்க ரெண்டு பேரும், நான் வித்து காமிக்கிறேனா இல்லையா? இம்புட்டு பேசினவ அந்த ஆளுகிட்ட அதுக்கெல்லாம் ஐடியா இல்லாமலா பேசியிருப்பேன். அதெல்லாம் பெரிய பிளான் இருக்கு, வாங்க. ஏன்னா மோட்டிஸ் கீட்டிஸ்னு பேசிக்கிட்டு இருக்கவ டீ மோட்டிஸும் பண்ணல, காபி மோட்டிஸும் பண்ணல, ஒண்ணு என்ன நீ தேவையில்லாம அப்படி என்னவே பிளான்? அப்ப பிளான சொல்லு வர்றோம். எனக்கு தெரியாதா? என்னை நம்ப மாட்டியா? மனரோசாவை நம்பினோர் கைவிடப்படார். வாங்க ரெண்டு பேரும்.
இந்த குரங்கு என்ன மட்டும் ஸ்டாக்கா சொல்லுது? அப்ப பெரிய பிளானா வச்சிருக்குமோ? சரி வாங்க தான் போய் பாப்போமே.